Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போகிற டிஷ் வந்து ஒரு சிம்பிளான paneer pulao. பாருங்க, தொட்டுக்க பூந்தி ரைத்தா. வீடியோவை கண்டிப்பாக வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாஸ்மதி ரைஸில் தான் நம்ம இதை குக் பண்ண போகிறோம். ஒரு half an hour to 45 minutes ஊற வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து தேவையான பொருட்கள் வெங்காயம், இஞ்சி நல்லா துருவி வச்சிட்ருக்கேன், கார்லிக்கு துருவி வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறமா கேப்சிகமு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா லெமன் ஜூஸ் கொஞ்சம், சரிங்களா? இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு வாட்டி குயிக்காக ரன் த்ரூ பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இஞ்சி, பூண்டு, வெங்காயம், கேப்சிகம், பச்சை மிளகா, இதுதான் மெயின் இன்க்ரீடியண்ட்டு. பன்னீர் ஒரு 10லேருந்து 15 பீஸுங்க. அமூலுடைய பன்னீர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம குக் பண்ண போகிறது ஃபஸ்ட்டு வந்து இந்த இலுப்பு சட்டியில் ஃபஸ்ட்டு பன்னீரை நல்லா வறுத்துக்க போகிறோங்க. ஒரு ஸ்பூன் நெய், இல்லைன்னா எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினா பெட்டருங்க. ஸோ இதை வந்து ஊற்றின பிறகு ஃபஸ்ட்டு வந்து இந்த பன்னீரை வந்து இதில் வந்து போட்டுட்டு நல்லா சாட்டே பண்ணுங்க. சாட்டே எது வரைக்கும் பண்ணணும்னா இந்த வெள்ளை கலர்ல இருக்கிற பன்னீர் வந்து கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் இதை நீங்கள் பண்ணுங்க. வீடியோவை நான் ஸ்பீடப் பண்ணுறேன். ஆக்சுவலாக பாருங்க, நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் மாறிடுச்சு பாருங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறமா அதை எடுத்து வச்சிருங்க. அதை பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க இந்த பன்னீர். அதுக்கப்புறமா இந்த மற்ற விஷயங்கள்லாம், அதாவது வந்து பிரிஞ்சி இலை, பட்டை, சீரகம், லவங்கம், ஏலக்காய், இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. மிளகும் எடுத்து வச்சுட்டு இருக்கேங்க. ஸோ இதை வந்து நம்ம இந்த ப்ரெஷர் பேனில் தான் குக் பண்ண போகிறோம். இது எல்லாத்தையும் நான் ஆட் பண்ணிட்டேன். இந்த சீரகம், அதுக்கப்புறமா வந்து மிளகு, இந்த பட்டை, அதுக்கப்புறமா வந்து இந்த மேட்ரு எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டேன். பிரிஞ்சி இலை, ஏலக்காய், இதெல்லாம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் இதை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ண பிறகு சாட்டே பண்ண ஆரம்பிச்சிருங்க. சாட்டே வந்து எது வரைக்கும் பண்ணோம்னா அந்த வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறுங்க, அது வரைக்கும் பண்ணுங்க சாட்டே. ரொம்ப ஓவராக நீங்கள் சாட்டே பண்ண தேவையில்லை. இதை ஃபுல் அண்ட் ஃபுல் நான் குக் பண்ணுறது வந்து மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணுறேன். இது ஆக்சுவலாக வந்து நீங்கள் வந்து பட்டாணி கூட ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பேசிக் வெஜிடபிள்ஸ் தான் ஆட் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறமா அந்த இஞ்சி பூண்டு இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கேப்சிகமும் வெங்காயமும் பன்னீரும் தான் ஆட் பண்ணுறோம். ஸோ ஆக்சுவலாக paneer pulao செய்யும்போது ஆக்சுவலாக பன்னீர் மட்டும் வச்சுருந்தா கூட நல்லது தான். பட் நான் கூடவே கேப்சிகமும் வெங்காயம் இதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அடுத்தது வந்து இந்த பச்சை மிளகா ஆட் பண்ணுங்க. இஞ்சி பூண்டுக்கு பிறகு அதுக்கப்புறமா கேப்சிகம் ஆட் பண்ணுங்க.
இந்த கேப்சிகம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்பினஸ் அப்படியே வந்து வச்சிருக்கணுங்க. அதனால வந்து நீங்கள் ரொம்ப இதை வந்து சாட்டே பண்ணிடாதீங்க. கடைசியாக தான் நம்ம வந்து கேப்சிகம் ஆட் பண்ணுறோம். கடைசியாக கேப்சிகம் ஆட் பண்ண பிறகு இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் சாட்டே பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறமா பொடி வகைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து மஞ்சள் பொடிங்க. மஞ்சள் பொடி வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து கரம் மசாலா இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தனியா பொடி இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா, தனியா பொடி, இது ரெண்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த பொடி வகைகள்லாம் ஆட் பண்ண அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பொடி வகைகள்லாம் நல்லா கன்சிஸ்டண்ட்டாக ஈவனாக வந்து அந்த அந்த காய்கறியோட செட் ஆகணுங்க. அதுக்கப்புறமா தண்ணி. இப்போ நீங்கள் கேட்கலாம் எவ்வளோ கப்பு நான் தண்ணி விடணும்னு. பாஸ்மதி ரைஸ் ஒரு டம்ளர் எடுத்துருந்தீங்கன்னா 2 டம்ளர் தண்ணி விடுங்க. அந்த 2 டம்ளர் தண்ணியில வந்து இது எல்லாமே மூழ்கிருச்சு பாருங்க. இப்போ வந்து அந்த ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் வாட்டர்லாம் வெளியில எடுத்துருங்க. ஆக்சுவலாக நீங்கள் அந்த வாட்டரே தான் நான் யூஸ் பண்ணேன். அந்த வாட்டரை யூஸ் பண்ணி இதில் ஊற்றிட்டேங்க. ஏன்னா அதுலேயுமே நான் 2 கப்பில் தான் ஊற வச்சிருந்தேன். அதே அந்த 2 கப்பை எடுத்து நான் வந்து இதில் ஊற்றிட்டேங்க. அடுத்தது வந்து கடைசியாக இந்த ஃப்ரை பண்ண பன்னீர், கடைசியாக கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு ஃபைனலாக வந்து எடுத்து வச்ச லெமன் ஜூஸை மறந்துடாதீங்க, அதை ஆட் பண்ணுங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா முங்கி இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ ப்ரெஷர் பேனில் தான் இதை குக் பண்ண போகிறோம். ஸோ ஒரு ஸ்டீம் வந்த பிறகு இதை வந்து மூடிடுங்க. மூடின பிறகு நீங்கள் வந்து ஒரு 4 விசில் வந்த பிறகு இதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. சரிங்களா? ஒரு 4 விசில் வரத்துக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் மினிமம் ஆகுங்க. க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ஃபண்டாஸ்டிக்காக எப்படி வந்திருக்கு பாருங்க அந்த பன்னீர் புலாவ். அதனுடைய கலர் பாருங்க, எல்லோ கலரில் அந்த பன்னீரோட செம்மையாக இருக்கு பாருங்க. ஃபண்டாஸ்டிக்காக வந்துருச்சு நம்மளுடைய பன்னீர் புலாவ். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பூந்தி ரைத்தா செஞ்சுருக்கோங்க நம்ம வீட்டில். நீங்கள் யூஸ்வலாக செய்யக்கூடிய டொமேட்டோ ரைத்தா, ஆனியன் ரைத்தா இதையும் செய்யலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த டிஷ்ஷை வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி மக்களே, வணக்கம். Thank you.